அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். பருத்தி என்பது ஒரு மென்மையான இழைதான், ஆனா அதற்கும் வெடிக்கும் குணம் உண்டு. பெண் பாடலாசிரியர்கள் குறைவாக இருக்கும் சமயத்துல பருத்தியில் முக்கிய பங்களித்த வார்த்தைகளால் தொடுத்த அழகான பாடலாசிரியை நிலா அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் அவர்களுக்கு வாழ்த்தும் நன்றியும். இந்த படம் முடிச்சு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கடைசியாக தான் நான் இணைஞ்சேன். சார் கூப்பிட்டு ஒரு பெத்தா சாங் இருக்குது, அதில் ஒரு 4-5 வரி எழுதணும் அப்படின்னு கேட்டார். சரி ஓகே சார். கதைக்களம் வந்து சமூக சிக்கலில் சிக்கி தவிக்கிற சிறார்களை பற்றி தான் அந்த வலி, அந்த உணர்வு, அதை தாங்குற மாதிரி ஒரு பதிவு தான் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அது வந்து யாராவது சொல்லி தான் ஆகணும். அந்த பாலியத்தை கடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். முரணான சமூகம், அந்த பார்வை, கோணம் எல்லாம் எதுவுமே இன்னும் மாறலை. அதை இப்போது பதிவு பண்ணதுக்கு சார் அவர்களுக்கு நன்றி. அதுலேயும் நான் சின்ன ஒரு பங்களிச்சதுக்கு அந்த டீமுக்கு ரொம்ப வாழ்த்தும் நன்றியும், ஊடக நண்பர்களுக்கும் நன்றி.
Thank you, நன்றி நிலா. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். படங்களில் எப்போதும் காதலை சுமந்தவர், பருத்தியில் கண்ணீர் சுமந்த விதவையாக கிராமத்து மண்கதையில் மௌனங்களை சுமக்கும்
வணக்கம். கம்ப்ளீட்லி ஒரு யூனிக்கான எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் டார்க் மேக்கப் பண்ணியிருக்கேன். அண்ட் என்னோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்கும்போது, ஸ்டோரி கேட்கும்போது was to Guru director that நீங்கள் ஈஸியாக இங்கேருந்து யாராவது சூஸ் பண்ணலாம், எதுக்கு எனக்கு வச்சு பண்ணணும்? அவங்க சொன்னாங்க, இல்லை உங்கள் அந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷன்ஸ், அந்த சிம்பத்தி அண்ட் இன்னோசென்ஸ் வேணும் மேம், நீங்கள் தான் பண்ண முடியும். சரி, அவங்க அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, நான் தான் பண்ணணுன்னா you feel good as an artist when the director has that confidence in you. And அதை தான் I was happy to be part of this film, and thank you for showing me that confidence, and thank you for bringing out the work that you wanted, and I hope you all like it. And thank you everyone over here for all your kind words and love. Thank you media for being here. Do support us, do give us your love always, as always. Thank you, thank you, thank you.
ஒவ்வொரு முயற்சியிலும் தன்னை இணைத்துக் கொள்ளும் நடிகர் பிரஜின் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ப்ரெஸ் மீடியா நண்பர்களுக்கும் வணக்கம். Producer Kothandan sir, director Guru sir, Udaya sir, Thirumalai sir மற்றும் sonia agarwal மேம்.
எனக்கு குரு சாரை பல வருடங்களாக தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 5-6 வருஷம் முன்னாடியே எனக்கு ஒரு கதை ஒன்று சொன்னார். ரொம்ப நல்ல இயக்குனர், நல்ல ரைட்டர், நல்ல கிரியேட்டர். ஆக்சுவலாக ரொம்ப நல்லா சொல்லுவார் கதையை. சார் சொன்ன மாதிரி அவர் இங்கே ஏன் இவ்வளோ நர்வஸாக நடித்தாருன்றது எனக்கும் தெரியல. நான் ரொம்ப நல்லா பேசுவார் ஃபோன்லலாம், பயங்கரமாக பேசுவார். நான் பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி கூட ஒரு கதை ஒன்று சொன்னார் என்கிட்ட. இது அமைதியாக உட்கார. அதாவது பஞ்சதந்திரத்தில் அந்த ஸ்ரீமான் வந்து ஒரு வண்டி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணுவார், ஒரு வண்டி இடிப்பார், இடிச்சு இப்படி போய் நிற்பார். நான் இடிக்கவே இல்லை, அது மாதிரி தான் அவர். பட்டு நல்ல அவர் சார் சொன்ன மாதிரி நல்ல ஒரு இயக்குனர், நல்ல ஒரு நடிகர், ஒரு விஷயத்த எடுத்து சொல்கிறதும் ஸ்கல்ப் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு இயக்குனர். இப்போ யாரும் கம்பேர் பண்ணல உண்மையால். இப்போ இருக்கிற லீடிங் ஒரு சில இயக்குனர்கள் இருக்காங்க, மாதிரி செல்வராஜ் சார், கார்த்திக் சுப்புராஜ் சார், இது மாதிரி நிறைய ஒரு டைரக்டரோட இடத்துல கூடிய சீக்கிரம் விரைவில் அந்த இடத்த பிடிக்கக்கூடிய அனைத்து தகுதியும் இருக்கிற ஒரு நல்ல ஒரு இயக்குனர் தான் குரு சார். கண்டிப்பாக சில பேர் கதை ரொம்ப நல்லா அழகாக சொல்லுவாங்க, சில பேருக்கு எடுக்க வராது, சில பேருக்கு சொல்ல எடுக்க தெரியும், அது சொல்ல தெரியாது, சில பேர் அப்படி ஒரு விஷயங்கள் இருக்கும். இவர் அனைத்தும் எல்லா தகுதியும் இருக்கிற ஒரு நல்ல ஒரு இயக்குனர். சில சினிமாவில் லக்குன்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கண்டிப்பாக நம்ம என்ன உழைச்சாலும் அது கண்டிப்பாக நேரங்காலம் கொண்டு போய் தள்ளுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். அதுக்கான நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்திருக்கு நம்புகிறேன் சார் கண்டிப்பாக. ஏன்னா சில படத்தோட டைட்டில் எல்லாத்துக்கும் அமையாது. பருத்தின் டைட்டில், அதில் அந்த அந்த லீட் ரோல் யாரை வச்சு உமன் சென்ட்ரிக்காக பண்ணுறோம், அந்த போஸ்டர் அடிக்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கும் சோனியா மேமை பார்த்தாலும் எனக்கு அந்த நான் இப்போ தான் அவங்க நேரில் பார்க்குறேன், அதே மாதிரி தான் இருக்காங்க, கொஞ்சம் மெச்சோர்டாக. அந்த 7Gயோட அந்த பாட்டு தான் கண்ணில் இன்னும் நிற்குது. அது ஆக்சுவலாக அதை அழிக்க முடியாத ஒரு விஷயம். உண்மையாலே இந்த படம் வந்து இதில் சார்ந்த மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ப்ளஸ்ஸாக அமையணும். ப்ரொடியூசருக்கு போட்ட காசு கண்டிப்பாக வரும். நீ சின்ன படம் பெரிய படம் கண்டிப்பாக கிடையாது. அதை கொண்டு போய் சேர்க்குற ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, நீங்கள் இல்லாமல் யாருமே சத்தியமாக கிடையாது. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். வாய்ப்பளித்து நன்றி. அன்பேஷும் thank you.
அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் தேன்கனி கோட்டை இயற்கையையும் பூக்களையும் பருத்தியில் படம் பிடித்து அழகாக காட்டிய ஒளிப்பதிவாளர் ராஜேஷ்குமார் அவர்களை பேச அழைக்கிறோம். வாங்க ராஜேஷ்குமார், ஒரு 2 லைன்ஸ் பேசுங்க. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் இயக்குனர் குரு அவர்களின் குரு பாரதி ராஜா அவர்கள். தாஜ்மஹால் தொடங்கி இமயத்துடன் 25 ஆண்டு கால பயணம். 2016 வளையல் படத்தில் இவருடைய இயக்கம். அடுத்து பருத்தி தனது இரண்டாவது படமாக மகனுக்காக தயாரிப்பாளரும் மகனுக்காக இயக்குனருமாக சாதி துறந்து சாதனை மனிதனாய் மாற பருத்தி என்ற படைப்போடு வந்திருக்கிறது. பருத்தி படத்தின் இயக்குனர் குரு ஏ அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். 2016 என் நண்பர்களை சந்தித்தேன் வலைன்ற ஒரு திரைப்படத்தில். மீண்டும் ரெண்டாவது உங்களை என் நண்பர்களை சந்திக்கிறேன். என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க. எங்கள் அக்கா அச்சய் கணேஷ் இந்த படத்துக்கு ஒரு துணையாக இருந்தாங்க. என் முதலாளி உண்மையில் இந்த கதையில் நான் வந்து முதலாளி போய் மீட் பண்ணும்போது சின்ன லைன் தான் சொன்னேன். சின்ன லைன் சொல்லும்போது அடுத்த நிமிஷம் எப்போ ஷூட் போகிற, ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னாரு. ஆ இருக்கு முதலாளி அப்படின்னேன். ஸோ அன்றைக்கி நான் ஒரு விஷயம் சொன்னேன். என்னை நம்பி பணம் போடும்போது ஒரு விஷயத்த அன்றைக்கி நான் பதிவு பண்ணேன். இல்லை முதலாளி, என்னை நம்பி இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்கள், நான் ஒரு சின்ன விஷுவல் பண்ணி காமிக்கிறேன், அது பிடிச்ச பேர் நீங்கள் எனக்கு என்னை நம்பி காசு போடுங்க அப்படின்னு கேட்டேன். அந்த விஷுவல் பண்ணி காமிச்சேன். அதை காமிச்சத உடனே ஓகே குரு நீ பண்ணலாம் அப்படின்னு முழு சுதந்திரமும் முழு சந்தோஷமும் எங்கள் அக்கா லட்சுமி அக்காவும் என் முதலாளியும் எனக்கு ஒரு துணையாக இருந்து சப்போர்ட் பண்ணி பண்ணாங்க இந்த படத்தை. ஸோ முதல்ல இந்த கதையில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு என்னோட பையன் அந்த ஹீரோயினி பண்ணிக்கிற பாப்பா வந்து என் ப்ரொடியூசரோட பொண்ணு, அந்த குழந்தை. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஒரு நட்பு அழகாக சொல்லியிருப்பேன். அதில் வந்து என்ன கேட்டால் அப் டவுன் அப்படின்னு சொல்லுவாங்க, இது ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு சாதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உறவுகளை வந்து சின்ன வயசுலேயே விதைக்கக்கூடாது, அவங்க சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்ற இந்த கதையில் நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இதில் வந்து சாதின்ற ஒரு விஷயத்தை திணிச்சு பிஞ்சு மனசில் யாரையும் கெடுக்கக்கூடாது, ஸோ அவங்களுக்கு வேற்றுமையாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான். எனக்கு தெரியல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறேன். சரியில்லை, இதுக்கு மேலே திருப்பி இந்த வெளிச்சத்துக்கு வந்துக்கிறேன்னா எங்கள் அக்காவும் என் முதலாளியும் திருப்பி இன்னொரு வெளிச்சத்துக்கு வரதுன்னா அது உங்கள் மூலியமாக தான். சரியில்லை, இருட்டா வெளிச்சமாக அது உங்கள் கையில்.
தயாரிப்பாளர் சங்க தேர்தல் முடிகிற வரைக்கும் இப்படிதான். நன்றி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் கதையின் நாயகன் தந்தையாக நடித்துள்ள ரிஷி அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். இங்கே வந்திருக்கும் பத்திரிகை, மீடியா, யூடியூபர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். மேடம், கதையின் நாயகனுடைய அப்பா இல்லை, நாயகனுடைய அம்மா அப்பா. ஆமாம். ஸோ இந்த படம் பருத்தி.
நம்ம sonia agarwal மேடத்தை வந்து ரொம்ப அழகாக பார்த்துருப்போம் நிறைய படங்களில், அவங்கள எல்லாருக்கும் பிடிக்கும். பட் இந்த படத்தில் அவங்க வாழ்ந்திருக்காங்க. ஒரு வித்தியாசமான காட்டுக்குள்ளே ஒரு காஸ்டியூம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா சாதாரணமாக கிராமத்தில் இருக்கிற மக்கள் மாதிரி. ஸோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நன்றி மேம். அடுத்தபடியாக ப்ரொடியூசர்ஸ், இந்த படத்தோட நண்பர் கோதண்டா அவர்கள், மேடம் லட்சு கணேஷ் அவர்கள் இந்த படத்தை தயாரிப்பதற்கு மிகவும் ரொம்ப டைரக்டர் கஷ்டப்பட்டு அவங்கள ஓகே பண்ணி இந்த படம் எடுத்திருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் ஜெயிக்கணும். அப்புறம் டைரக்டர் பார்த்தீங்கன்னா இப்போ பேசவே அவர் ரொம்ப சங்கடப்பட்டார். ஆமாம், அவங்க எந்திரிங்க. அவர் வந்து எங்கள் மச்சான், அவர் என்னை மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவார். பார்த்தீங்களா, இப்போ கட்டு கை கட்டிங்கிறத பாருங்க, அப்படி தான் நடிப்பார். ஆனால் உண்மையிலே திறமையான நடிகன். இப்போ நீங்கள் நிறைய படம் நான் நடிச்சிருக்கேன். இந்த வருஷத்தில் எனக்கு 5வது படம் ரிலீஸ் ஆகுது. ஆனால் நாங்கள் எப்படி இப்போ டேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வாங்க இப்படி பண்ணுங்க, இப்படி கதை வருது, இந்த நேரத்தில் இப்படி நிற்கணும், இப்படி செய்யணும் அப்படி தான் சொல்லுவாங்க. பட் அவர் அப்படி இல்லை, அதை அப்படியே நடிச்சு காட்டிடுவார். ஒரு படம் ஒரு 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 சீனில் கைத்துல தொங்கணும், இவரே முதல்ல தொங்கிட்டு இருக்காரு, இவர் தொங்கிட்டு இருக்காரு. நாங்கள் வந்து பார்க்குறோம், என்னடா வர டேரக்டர் தொங்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கதையில வந்து என்னவா இருக்கணுங்கிறத வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பயங்கரமாக அந்த படம் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக ஜெயிச்சு வரணும் சார். உங்களுக்கு பெரிய வந்து பிளஸிங், உங்களுக்கு பெரிய ஒரு ஃபியூச்சர் இருக்குது. எல்லாருமே சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அது மாதிரி இந்த படத்தில் எனக்கு பேராக வந்து சுகன்யா நடிச்சிருக்காங்க, அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த கேரக்டருக்கு வந்து நிறைய பேரை செலக்ட் பண்ணார். இல்லை நிறைய பேரை செலக்ட் பண்ணி ஒருத்தர் எல்லாம் வந்து நடிக்க வச்சு ஒரு வாரம் நடிக்க வச்சுட்டு அப்புறம் அவங்கள வேணாம்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அந்த கதைக்கு இன்னும் வேணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப உயிரோட்டமாக வந்து சுகன்யா பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இந்த படத்தில் நடித்த முக்கியமான நான் சொல்லணும், நரேன், இந்த செல்வா, நரேன், சிபி, அபர்ணா, இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருமே நல்லா வேலை வாங்கியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு மேடை கிடைக்காதா அப்படின்னு எல்லாருமே இயங்குறவங்க தான். ஸோ அவங்கள நான் அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி இந்த படம் வந்து தில்லிஸ் அவருடைய இயக்குனருடைய பையன். ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஏதோ புதுசு தானே, ஒன்றும் பெருசாக பண்ண மாட்டான், ஏதோ செய்வான், ரெண்டு வாரம் திட்டுவார் பண்ணுவார். அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுடைய நடிப்பு எவ்ரி சிங்கிள் டேக்கில் எல்லாமே ஓகே பண்ணான். பயங்கரமாக நடிச்சான் அந்த பையன், பயங்கர இன்வால்மெண்ட்டு. அவனுக்கு ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்குன்னு நம்புறேன் இதில். அது மாதிரி எனக்கு பொண்ணா பண்ண ஒரு ப்ரொடியூசர் கோதண்டாவுடைய பொண்ணு. அந்த பொண்ணு வந்து அவங்க ஆக்சுவலி பெங்களூர் அந்த பொண்ணு, தமிழ் அவ்வளோவா தெரியாது, இது தெரியும் கொஞ்சம் கொஞ்சம். அதே மாதிரி அந்த பொண்ணு டே ஒன்ல இருந்து சிங்கிள் ஷாட்ல எல்லாமே ஓகே பண்ணி, அது அழுகிறதா இருக்கட்டும் சிரிக்கிறதா இருக்கட்டும், நீங்க பார்த்துருப்பீங்க சாங்லாம், அவ்வளோ ஒரு ரொம்ப டெடிகேட்டோட அது இந்த சினிமாவில் நடிக்கணும்னு அவ்வளோ ஆசை, அந்த வெறியோட நல்லா பண்ணது. அந்த பொண்ணு பெருசாக இந்த படத்து மூலியமா தமிழ் சினிமாவில் ஒரு நடிகையாக வரணும்னு நினச்சிக்கிறேன். அது மாதிரி இன்னும் இந்த இன்னைக்கு வந்து மியூசிக் டைரக்டர் இன்னைக்கு வரலன்னு நினைக்கிறேன். பட் அவர் வந்து ரொம்ப அந்த சாங் நாங்கள் வந்து ட்ராக் கேட்கும் போதே ஒரு ஒரு பாட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு உயிரோட்டமாக நம்ம ஏற்கனவே கேட்ட மாதிரியே இருக்கும். நீங்கள் கேட்டிருப்பீங்க, இன்னும் படத்தில் பார்க்கும்போது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றியாக அமையணும், எங்கள் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கணும். இந்த வருஷத்தில் இது என்னுடைய கடைசி படம் நினைக்கிறேன். ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றியோட வாழணும்னு வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது ரிஷி சார் வந்து டைரக்டர் மாதிரியும், டைரக்டர் வந்து படத்தில் நடிச்ச கேரக்டர் மாதிரி பேசிட்டு போயிருக்கு. எல்லாரையும் அறிமுகப்படுத்தி எல்லாரையும் பேச வச்சு, thank you sir. பயங்கர எனர்ஜியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். டைரக்டரோட பங்கெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு அறிமுகப்படுத்துறீங்க. நன்றி.